முருகப்பெருமான்னு சொன்னாலே அசுரனை வதம் பண்ண அந்த வீர திருக்கோலந்தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் அறுபடை வீடுகள்லையும் அருளாசி கொடுத்துட்டு இருக்காரு. அறுபடை வீடுகள்ல ஐந்து படை வீடுகள்ல சூரசம்ஹார பெருவிழா நடக்குது. அதுல ஒரு படை வீட்டுல வருஷத்துக்கு ஒன்னு ரெண்டு முறையில மூன்று முறை சம்ஹார வைபவம் நடக்குது அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. அந்த தலம் எதுன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆமாங்க, மதுரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம். இந்த திருக்கோவில பாத்தீங்கன்னா ஐப்பசி மாத கந்த சஷ்டி விழா, தை மாத தெப்ப திருவிழா, பங்குனி மாத பெருவிழான்னு மூன்று உற்சவ காலங்கள்லயும் சூரசம்ஹார பெருவிழா நடக்குது. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு ஆடு, மயில், யானை, சேவல் இது மாதிரி நான்கு வாகனங்கள் அமைஞ்சிருக்கிறதும் கூடுதல் சிறப்பு. அறுபடை வீடுகள்ல முதல் தலமா இருக்கக்கூடிய இந்த திருத்தலத்தை நக்கீரர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இவங்க எல்லாருமே பாடி அருள் பெற்றிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் சத்தியகிரீஸ்வரர், பவளக்கனிவாய் பெருமாள், கற்பக விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கையம்மன் இவங்க ஐந்து பேரும் மூலஸ்தானத்தை ஒட்டி இருக்கக்கூடிய குடவரையில அருள் பாலிச்சிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் முருகப்பெருமான் நின்ற கோலத்துலதான் அருள் பாலிப்பாரு. ஆனா திருப்பரங்குன்றத்துல மட்டும் அமர்ந்த கோலத்துல, அதுவும் தெய்வ யானைய மணம் முடிச்ச கையோட திருமண கோலத்துல அருள் பாலிக்கிறாரு. இவருக்கு பக்கத்திலேயே நாரதர், இந்திரன், பிரம்மன் நின்ற கோலத்தில் வீணையின்றி சரஸ்வதி, சாவித்திரி இவர்கள் எல்லாரும் தெய்வமாயிருந்து அருள் பாலிக்கிறாங்க. சூரிய சந்திரர்களும் கந்தவர்களோ திருமண கோலத்தை தரிசிக்கும் விதமா மேல இருந்து பாக்குற மாதிரி இந்த திருக்கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. தருமியோட பாடல் பிழைக்காக சிவபெருமானையே எதிர்த்து பேச நேர்ந்த அபராதம் நீங்கிறதுக்காக நக்கீரர் இந்த திருத்தலத்துக்கு வந்து சிவ பூஜை செஞ்சுட்டு இருந்தாரா. அப்படி ஒரு நாள் அவர் பூஜை செஞ்சுட்டு இருந்த சமயத்துல ஒரு அற்புதம் நிகழ்ந்திருக்கு. அது என்னன்னு கேக்குறீங்களா? மரத்திலிருந்து நீர்ல விழுந்த இலை ஒண்ணு பாதி மீனாவும் பாதி பறவையாகவும் மாறியிருக்கு. மீன் நீருக்குள்ள இழுக்க பறவை தரைக்கு இழுத்திருக்கு. இந்த மாய காட்சியை பார்த்ததுல நக்கீரரோட சிவ பூஜை தடப்பட்டிருக்கு. சிவ அபராதம் புரிஞ்சிட்டேன்னு சொல்லி பூதம் ஒண்ணு அவரை திடீர்னு சிறை பிடிச்சிட்டு போய் அடைச்சிருக்கு. அது வரைக்கும் தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது பேரை அடிச்சிட்டு இருந்த பூதம் அது வரைக்கும் தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது நபர்களை அடைச்சி வச்சிருந்த பூதம் ஆயிரம் நபர்கள் வந்ததுக்கு அப்புறம் அவங்க எல்லாரையும் ஒட்டுமொத்தமா கொன்னு தின்றதா சொல்லிக்கிட்டு இருந்திருக்கான். நக்கீரர் ஆயிரமாவது நபரா சிறைப்பட்டதோ சிவ அபராதம் பண்ணி பிடிபட்ட மத்தவங்களும் கதறி எழுதிருக்காங்க. அந்த நேரத்துல மனசு தளராம நக்கீரர் முருகப்பெருமான நினைச்சு திருமுருகாற்றுப்படை பாடினாரா. அவரோட அழகு தமிழ்லையும் பக்தியிலையும் மெய் சிலிர்த்த முருகப்பெருமான் தன்னோட சக்தி வேலை ஏவி பூதத்தை சம்ஹாரம் பண்ணாரா. நக்கீரர் உட்பட ஆயிரம் பேரையும் முருகப்பெருமான் விடுவிச்சு காப்பாத்திருக்காரு.
நக்கீரர் பூதம் தன்னை தீண்டின பாவம் நீங்கணுங்கிற காரணத்துக்காக கங்கையில நீராடணும் அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட கேட்டிருக்காரு. இதை கேட்ட முருகப்பெருமான் தன்னோட சக்தி வேல ஒரு பாறையின் மேல எரிஞ்சு அங்க கங்கை நதியை பொங்க செஞ்சிருக்காரு. அந்த தீர்த்தம் தான் இன்னைக்கு வரைக்கும் காசி தீர்த்தம்னு பெருமையா சிறப்பு சுமந்துக்கிட்டு இருக்கு. திருப்பரங்குன்றம் மலை மேல இந்த காசி தீர்த்தம் இருக்கு. அதுக்கு பக்கத்துல மேற்கு பார்த்த மாதிரி இருக்கக்கூடிய சன்னதியில காசி விஸ்வநாதர், விசாலாட்சி மற்றும் சுப்பிரமணியர் சன்னதிகள் அமைஞ்சிருக்கு. நக்கீரருக்கு வேல் அனுப்பி அருள் புரிஞ்ச நிகழ்வின் அடிப்படையா வச்சுதான் இங்க வேல் எடுத்தல் அப்படிங்கிற ஒரு வைபவமும் சிறப்பு விழா நாட்கள்ல நடக்குது. இந்த விழாவை சுத்துப்பத்துல இருக்கக்கூடிய அத்தனை கிராம மக்களும் ஒண்ணு சேர்ந்து நடத்துறாங்க. இந்த திருவிழா மழைக்காக வேண்டக்கூடிய ஒரு வழிபாடாவும் கொண்டாடப்பட்டு வருது. முருகப்பெருமானோட வேல் காலையில ஒன்பது மணி அளவுல கோவிலிருந்து பல்லக்கில ஏத்தி புறப்பாடு செய்யறாங்க. மலைக்கு மேல காசி விஸ்வநாதருக்கு எதிரில் இருக்கக்கூடிய மலை மேல குமாரர்கிட்ட வேல் சேர் கொண்டு போய் சேர்க்கப்படுது. பூஜைகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் கிராம மக்கள் சார்புல அன்னதானம் கொடுக்கறாங்க. சாயங்காலம் மலை மேலிருந்து பல்லக்கில புறப்பாடு பண்ண அந்த சக்தி வேலு அடிவாரத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய சுப்பிரமணியர் சன்னதிக்கு வந்து சேரும். அதுக்கப்புறம் ராத்திரி நேரத்துல பூ பல்லக்கில அந்த மூலவர் சன்னதிக்கு அந்த சக்தி வேலை கொண்டு போறாங்க. இங்க குடவரையில மூலவருக்கு தனிப்பட்ட முறையில அபிஷேகம் கிடையாது. அதுக்கு பதிலா திருக்கரத்தோட வேலுக்கு மட்டும்தான் இங்க அபிஷேகங்கள் நடக்கும் அப்படிங்கிறதும் நாம மனசுல வச்சுக்கணும். பொதுவாகவே பெருமாள் சன்னதிக்கு முன்னாடி தான் கருடாழ்வார் சன்னதி அமைஞ்சிருக்கும். ஆனா இந்த திருப்பரங்குன்றம் திருத்தலத்துல மட்டும் பெருமாளுக்கு எதிரில் சிவபெருமான் இருக்கிறதுனால அங்க கருடாழ்வார் சன்னதி அமையலன்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு பதிலா சண்முகர் மண்டபத்துல இருக்கக்கூடிய கார்த்திகேயனுக்கு பக்கத்துல வடக்கு நோக்கி கருடாழ்வார் அருள் புரிஞ்சிட்டு இருக்காரு. வெள்ளை மயில்களை இங்க அதிகமா பார்க்க முடியும். அதுக்கான காரணம் என்னன்னா, தேவர்கள் முருகனோட திருத்தலத்துல உறையணும் அப்படிங்கிற காரணத்துக்காக, மோட்சம் பெறணுங்கிற காரணத்துக்காக வெள்ளை மயில்களா மாறி இங்க உலாவரதா ஐதீகம் இருந்துட்டு இருக்கு. பத்து வருஷங்களுக்கு முன்னாடி கூட இங்க நிறைய வெள்ளை மயில்கள் இருந்துச்சுன்னு பக்தர்கள் சொல்றாங்க. ஆனா இப்ப இல்லைன்னு சொல்றாங்க. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஓம் எனும் பிரணவ பொருளை உபதேசம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த நேரத்துல தேவியோட மடியில குழந்தையா இருந்த முருகப்பெருமான் அந்த பிரணவ மந்திரத்தையும் கேட்டு உணர்ந்திருக்காரு. அதுக்கப்புறமா தன்னோட குருவின் மூலமா எல்லா விஷயங்களையும் இப்படி வந்து கத்துக்க வேண்டியதை இந்த மாதிரி ஒட்டு கேட்கறது தப்புன்னு நினைச்ச முருகப்பெருமான் இந்த தலத்துக்கு வந்து சிவபெருமானை நினைச்சு வழிபாடும் செய்தாராம். சிவபெருமானோ முருகனுக்கு காட்சி கொடுத்த திருத்தலம்ங்கிறதுனால கூடுதல் சிறப்பாகவும் இருந்துட்டு இருக்கு. முருகனுக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான் ஆதி சொக்கநாதராக சுப்பிரமணியர் ஆலயத்துக்கு எதிரிலேயே கோவில் கொண்டிருக்காரு. திருப்பரங்குன்றம் வர்றவங்க முதல்ல ஆதி சொக்கநாதரை வழிபட்டதுக்கு அப்புறம் தான் முருகனை வழிபடணும் அப்படிங்கிறதும் ஐதீகமா இருந்துட்டு இருக்கு. மறந்துடாதீங்க. இங்க நடக்கக்கூடிய பங்குனி திருக்கல்யாண உற்சவத்துக்கு சுந்தரேஸ்வரரும் மீனாட்சி அம்பிகையும் எழுந்தருள்வது வழக்கமா இருந்துட்டு இருக்கு. திருப்பரங்குன்றம் வந்து முருகப்பெருமானை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு திருப்பம் வருங்கிறதும் நம்பிக்கை. துன்பங்கள் நீங்கி சகல சௌபாகியங்களும் பெற்று குறிப்பா திருமண கோலத்தில் அருளக்கூடிய முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்ணோம்னா திருமண வரம் கைகூடி வருங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கையா இருந்துட்டு இருக்கு. அதனால எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமான் எல்லாருக்கும் நல்லதையே கொடுக்கணும்னு சொல்லிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லிக்கலாமா?